வணக்கம், என் பெயர் கீதா நந்தினி. நான் எம்காம் படிச்சிருக்கிறேன். நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். எனக்கு என்னோடய சிஸ்டர் தான் சொன்னாங்க ALP பற்றி. அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப அதில் ஒரு ஆர்வம் வந்தது, சரி நாமளும் படிக்கலாம் அப்படின்னு. அதனால் அவங்கள கேட்டேன். சரி ஆகஸ்ட்டில் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னாங்க. அதனால் ஜாயின் பண்ணலான்னு நானும் பண்ணேன். கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும். அதுக்கு மட்டும்தான் அதை சொல்லி தான் நான் போய் அர்ச்சனையே செய்வேன். அவ்வளோதான் எனக்கு தெரியும். மற்றபடி ஜாதகத்தை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த அறுபத்தி நாலு வீடியோவை படிக்க படிக்க எனக்கு கிளாஸ்க்கு முன்னாடியே அறுபத்தி நாலு வீடியோவும் கிடச்சிருச்சு. ஒரு டுவெண்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸ் ஆட்டவே டைம் இருந்ததுனால டெய்லியும் பார்த்து பார்த்து அதில் ஆதிபத்தியங்கள், நட்சத்திரங்கள், அதனோட அதிபதிகள், ராசி பலன்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சதுனால எனக்கு கிளாஸ் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இருந்தாலும் சார் வந்து அந்த அறுபத்தி நாலு வீடியோ இப்படி முன்னாடியே எல்லாத்துக்கும் அனுப்பணும், அவங்க அதை பற்றி தெரிஞ்சுட்டு கிளாஸ்க்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு புரிதல் இருக்குன்னு நினச்சி பண்ணது அது ஒரு பெரிய நல்ல விதி நல்ல விஷயமாக இருந்தது. ஆனால் அது எல்லாத்துக்கும் நல்லாவே பயன் பயனுள்ளதாகவும் இருந்தது. அந்த அறுபத்தி நாலு வீடியோ கிளாஸுக்கு முன்னாடியே படித்து தெரிஞ்சுட்டு வந்ததுனால அவங்களுக்கு வந்து கிளாஸில் வந்து இன்னும் பார்க்கும்போது இன்னும் எளிமையாக நல்லா புரிதலாகவும் இருந்தது. அந்த ஆதிபத்தியத்தை பற்றி ஒவ்வொரு வீடியோவிலையும் அவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. நட்சத்திரத்தை பற்றியும் கொடுத்துருக்காங்க. சார் ஒவ்வொரு வீடியோவிலையும் பஞ்சாங்க அதில் பஞ்சாங்கத்தை பற்றி பேசியிருக்காங்க. எல்லா இப்போ அறுபத்தி நாலு வீடியோவும் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸு சம்மந்தப்பட்டதாக தான் இருக்குது ஒவ்வொன்றும். சார் வந்து அதில் நல்லா தெளிவாக ஒவ்வொன்றையும் எடுத்துக்காட்டாக கூறி நிறையா விஷயம் சொல்லியிருப்பார். அதனால் அது ரொம்ப எளிமையாக இருந்தது. கிளாஸில் போகும்போது இன்னும் நல்லா எங்களுக்கு எளிமையாக பு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. நல்ல புரிதல் இருந்தது. இந்த ALP படித்ததுனால எனக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அதுக்கு அது அதை தெரிஞ்சது மூலமாக இப்போ என் குடும்பத்தில் என்ன நடக்குது, ஏ எப்படி நாம் எந்த டைமுக்கு எப்படி செய்யலாம், என்ன பண்ணலாம் அடுத்தது அப்படிங்கிற மாதிரி அதை பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப கிடச்சிது இந்த ALP மூலமாக. அதில் அந்த ஆப்பை பற்றி சொல்லவே தேவையில்லை. அதில் ரொம்ப தெளிவாக எப்படி சார் அந்தளவுக்கு யோசிச்சு பண்ணியிருப்பாருன்னே எனக்கு இன்னுமே புரிதல் வந்து ரொம்ப எப்படி அவ அவர் அவ்வளோ தூரம் யோசிச்சிருப்பார். அதில் அந்த குண்டலி, பஞ்சாங்கம், தசா, ஏபி, ஏஆர்பி, கோச்சாரம், தசாபுத்திகள் அப்பா நிறையா சொல்லியிருந்தார். அதில் உள்ளே போய் பார்க்க பார்க்க நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. அப்போ அவர் எந்த அளவுக்கு அந்த சாஃப்ட்வேர் வந்து இது யூஸ்ஃபுல்லாக எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு யோசிச்சு பண்ணியிருப்பார். அவர் ரொம்ப அதாவது கடவுளுக்கு நிகராக அவரை சொல்லலாம். அந்த மாதிரி அவர் அந்த ALP வந்து சாஃப்ட்வேர் வந்து க்ரியேட் பண்ணி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகணும்னு சொல்லி சொல்லி நம்மளை நல்ல புரிதலோட சொல்லி நமக்கு பயனுள்ளதாக பண்ணாங்க. இப்போ நம்மனாலேயும் ஒரு ஜாதகத்தை கொடுத்தா அது எப்படி என்னங்கிறது ஒரு பலன் சொல்ல முடியுங்கிறது என்னால் இன்னுமே நம்ப முடியல. எனக்கா இவ்வளோ தெரியுதுங்கிற ஒரு இது ஒரு புரிதல் எனக்குள்ளேயே இவ்வளோ புரிதல் இருக்குதாங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. கோச்சிங்களுக்கும் pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி. இதை பற்றி எங்களுக்கு இவ்வளோ தெளிவாக சொல்லி கொடுத்த ஆசிரியர்களுக்கு ஒவ்வொரு நாளும் கிளாஸில் நாலரை மணிக்கு வந்து அவங்க எவ்வளோ அவ்வளோ தூரம் எங்களுக்காக கிளாஸ் எடுத்து ஒவ்வொன்றையும் புரிதலோடு சொல்லி கொடுத்த எல்லா சார் ஐயாக்களுக்கும் எங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி.